எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே உடனடியாக களத்துக்கு சென்று தீர்வு கொடுக்கறதுல முதலாளா இருக்காரு முதல்வர் ஸ்டாலின். ஆனா விஜய் அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் எப்படின்றது எல்லாத்தையுமே ஷெட்யூல் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அப்பாவும் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காருல, எப்படி பாக்குறீங்க?
எந்த நிகழ்வு நடந்தாலும் களத்துல வந்து முதல்வர் இருக்காருன்றத நீங்க சொல்லிதான் நானே கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு நிகழ்வா நடக்குது. எங்க நடந்தாலும் அவர் கோபாலபுரம் குடும்பத்தை தாண்டல. அவர் என்னன்னா வர்றாரு, பொம்மை மாதிரி நிக்கிறாரு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுறாரு. என்ன நடக்குது களத்துல அப்படின்னு நாலு பேர் அவர் குரல்ல மன்னர்கள் அமைச்சர்கள் சொன்னா மட்டும் தான் விஷயமே தெரியுது. அது வரைக்கும் அவர் எந்த நடப்புமே அவர் தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. நான்கரை ஆண்டுகள்ல அவரை சுத்தி இருக்க மன்னர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை கண்டுக்கவே அவரால் முடியல. அப்படி பார்க்கும் பட்சத்துல முதல்வருக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னா தெரியல. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, தமிழ்நாட்டின் நிலை என்ன, நிலைப்பாடு என்ன, மக்களோட வாழ்வியல் என்ன, மக்களுக்கு என்ன மீது அல்லல்கள் நடக்குது அப்படின்னு எதுவுமே தெரியாத ஒரு சாதாரண மனிதரா தான் நான் பாக்குறோம். நான் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்து இது. மக்கள் என்னத்தை பார்த்தாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பட்சத்துல தமிழக முதல்வர் வந்து எல்லாத்தையும் நேர்த்தியா கொண்டு போனாரா? தன்னோட நான்கரை ஆண்டுகள் ஆட்சியில் இது வரைக்கும் பூர்த்தி செய்திருக்காரா? மாதம் ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் கொடுக்கப்படும் சொல்லிட்டு தகுதி உள்ள மகளிருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. தேர்தல் ஆறு மாதங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு மீதமுள்ள மகளிருக்கு கொடுப்போம். ஏன் இப்ப தேர்தல் வந்தோடனே மீதமுள்ள மகளிருக்கு தகுதி வந்துருச்சா? இதுக்கு முன்னாடி தகுதி உள்ள மகளிர், இப்ப மீதமுள்ள மகளிருக்கும் தகுதி வந்துருச்சு. இவங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு தகுதி இருக்கு, இவங்களுக்கு வாக்களிக்கல அப்படின்னா மக்களுக்கு தகுதி இல்ல. இதெல்லாம் என்ன ஒரு மாதிரி நிலைப்பாடு? இப்படிப்பட்ட முதல்வர் எல்லாம் புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். இவரெல்லாம் நமக்கு வேணவே வேணான்னு கருவறுத்து ஒதுக்கி விட்டு திமுகவை வேரோடும் வேரோடி மண்ணோடும் அழிக்கல அப்படின்னா தமிழ்நாடு உருப்படாது, நல்லாவும் இருக்காது.
appavu ஒரு சபாநாயகரா இருக்காரு மேம் சட்டப்பேரவைக்கு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? சட்டப்பேரவையா இருந்தாலும் இல்ல பொது விஷயத்துல அரசியல் சம்பந்தமா பேசும்போது எப்படி பாக்குறீங்க?
அப்பா ஒரு ஆகச்சிறந்த கோபாலபுரம் கொத்தடிமையா பாக்குறோம். என்ன அப்படின்னா, சபாநாயகர் வேலை பாருங்கன்னு சொல்லி சபாநாயகர் கொடுத்தா அவர் உட்கார்ந்து திமுக சிஞ்சடிச்சிட்டு இருக்காரு. என்ன சொன்னாங்க? நாங்க சட்டசபைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நேரடி ஒளிபரப்பு செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றளவும் செய்யப்படல. சட்டசபையில என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. மேபி நம்ம நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், ஒரு நியூஸ் பேப்பர்லயோ டிவிலயோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு எது தேவையோ, யாரெல்லாம் திமுக முதல்வர் குடும்பத்தை கோபால குடும்பத்தை வந்து பாராட்டுறாங்களோ புகழாரம் சுட்டுறாங்களோ அவங்கள மட்டுமே வெளிக்காட்டிட்டு திமுக எதிராக யாரு கேள்வி கடையில தொடுக்கிறாங்களோ தொடுக்கிறாங்களோ அவங்களை அமர்த்தி உட்கார வைக்கிறாங்க. இதுதான் ஒரு சபாநாயகரோட வேலையா? சபாநாயகரோட ஆகச்சிறந்த பணி என்ன? எல்லாரோட கருத்தையும் எல்லாருக்கும் நேரம் ஒதுக்கி அனைவரும் பேசட்டும் சொல்லி அவங்களுக்கான இடம் ஒதுக்கீடு பண்ணி அவங்கள பேச சொல்லி அந்த கருத்துக்களை பதிவு பண்றதா சபாநாயகரோட வேலை. ஆனா அது appavu செய்யறாரா? இன்றளவும் செய்யல. நான்கரை ஆண்டுகளா கோபாலபுரம் குடும்பத்துக்கு சிஞ்சடிக்கிறார். நம்ம முதல்வர் வாழ்க, என்னோட சின்ன முதல்வர் வாழ்க அப்படின்னு தத்தியையும் சின்ன தத்தியையும் புகழாரம் சூட்டுறது தான் appavu இருக்காரே தவிர appavu தான் பணிகளை செஞ்சாரு அப்படின்னு சொல்ல. அது போக இன்னொரு குற்றச்சாட்டு ஒண்ணு appavu சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்டெர்லைட்ல அறுநூறு கோடி ரூபாய் உள்ள ரெண்டு அறுநூறு கோடி ரூபாய் உள்ள அதானி வந்து எடுத்துட்டு போயிட்டாரு. எங்க இஸ்லாமிய சகோதரர் வச்சிருக்க ஒரு கம்பெனிய ஒரு ஃபேக்டரியை எடுத்துட்டு போயிட்டாரு. மெகா அறுநூறு மெகாவாட் தயார் பண்ற ஒரு இதையே எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அறுநூறு மெகாவாட் உன் கம்பெனில இருந்து வந்து அதானி வந்து எடுத்துட்டு போற வரைக்கும் நீ தமிழ்நாட்டுல என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? ஆட்சி உங்க ஆட்சி தானே, அந்த மாவட்டத்துல நீங்க இருக்கீங்க தானே. அப்போ ஒரு சபாநாயகர் இருக்க மாவட்டத்துல அதானி வர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க கமிஷன் வாங்கிட்டு தூங்கிட்டீங்க. அதனால அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நல்லவன் அப்படின்றத வெளிக்காட்டுறதுக்காக இந்த வார்த்தையை வெளிவிடுறீங்க. அசிங்கமா இல்லையா? அறுநூறு மெகாவாட் உள்ள கம்பெனி திருடிட்டு எடுத்துட்டு போறான் அப்படின்னா அதுக்குரிய கமிஷனை வாங்கிட்டு அமைதியா இருக்க அப்பாவு இத பத்தி திருப்பி பேசலாமா? அவர் சொல்றாரு, தேர்தல்ல வந்து பாஜக எங்களை நெருக்கடி பண்ணுது, எங்களோட அமைதியை சீர்குலைக்குது, நாங்க தான் ரொம்ப பண்றோம். இல்ல, நீங்க எங்களோட ஒட்டுமொத்த ஸ்டிக்கரையும் திமுக அரசு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் மத்திய அரசு தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுன்னு தப்பா சொல்றீங்க அப்பாவு அவர்களே. அது இல்ல, பாஜக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும், அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள், மோடி திட்டமா இருக்கட்டும், அனைத்து திட்டங்களும், ஆயுஷ்மான் பாரதா இருக்கட்டும், ஜல்ஜீவன் திட்டமா இருக்கட்டும், அத்தனை திட்டங்களையுமே திமுக அரசு தான் ஸ்டிக்கர் ஒட்டுது. ஆனா அதை அப்படியே பெரட்டி பேசுறாரு அப்பாவு. அப்ப என்ன காரணம் அப்படின்னா, திமுகவுக்கு சொம்படிச்சா மட்டும்தான் அப்பாவு வந்து சபாநாயகர் பதவியில உட்கார முடியும்ன்ற ஒரே ஒரு கருத்தை நினைவுல கொண்டு அத்தனை விதமான பொய் புரட்டுகளை தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர அப்பா ஒரு தகுதியான சபாநாயகரே கிடையாதுன்னு மக்கள் கருத்து சொல்றாங்க.